அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது நமக்கு வந்து தெய்வ மகி தெய்வத்துவம் தெய்வ சாநித்தியம் இருந்ததுனால அந்த வீட்டில் ஒரு வித்தியாசம் தெரியும், அந்த முகத்தில் ஒரு வித்தியாசம். அப்பாப்பா என்ன தேஜஸாக இருக்கா, அங்கே பாரு, அழகு ஒரு விஷயம், ஆனால் தேஜஸ் முகத்தில் இருக்குங்க. அதுதான் உண்மையாகவே அவங்கள பார்த்தாலே திருப்பி பார்க்கணும்னு தோன்றது. அந்த அளவுக்கு அவளுக்கு வந்து அந்த தேஜஸ் வந்து அந்த முகத்தில் இருந்துட்டுருக்கு. இப்படி நிறையா பேர் சொல்கிறத நீங்கள் பார்த்துருப்பேன் இல்லையா? இல்லை சார், சொல்கிறதுன்னு நான் பார்த்துருக்கிறேன் சார், நானே அப்படி தான் இருக்கேன் அப்படி நிறையா பேர் சொல்லுவா இல்லையா? உண்மை. தேஜஸ் வந்து முகத்தில் இருந்தால் மகாலட்சுமி மாதிரி பொண்ணு, பா இங்கே பாரு முருகன் மாதிரியே இருக்கார். அப்படி இறைவனையுடைய இறைவன் மாதிரி அந்த தேஜஸுக்கு அந்த அளவுக்கு இருக்க அழகு இருந்தால் சொல்ல மாட்டா, ஆனால் தேஜஸ் இருந்தால் இதை வந்து சொல்லிடுவா, முருகன் மாதிரியே இருக்கார் பாரு, அதை பா தெய்வ கடாட்சங்க, இந்த முகத்தில் ஒரு தெய்வ கடாட்சம் இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தெய்வ கடாட்சங்கிறது ரொம்ப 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 முக்கியங்க, முக்கியம் முக்கியம் முக்கியம். அந்த மாதிரி இந்த குலதெய்வத்துக்கு வந்து பூஜை பண்ணோம்னா நமக்கு என்னென்ன சொரூபம், ஒரு பத்து விதமான விஷயங்கள் வந்து இந்த குலதெய்வம் வீட்டில் அனுகிரகம் இருக்குது அப்படிங்கிறத காமிச்சு கொடுக்கறதுக்கு என்னென்ன சிம்டம்ஸ் வந்து அந்த வீட்டில் இருக்கும், இன்றைக்கி அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஏற்கனவே சொல்லிட்டேன், முகத்தில் நல்ல தேஜஸ் கூடி வந்துடும். நம்பர் ஒன் பாயிண்ட், ஃபேஷியல்லாம் வேண்டாம், அந்த குலதெய்வ வழிபாடு பண்ணாலே உங்களுக்கு அந்த ஃபேஸெல்லாம் அவ்வளோ மாற்றங்கள் தெரியும், சந்தோஷங்கள் மனசில் இருந்துன்னு இருக்கும். நீங்கள் சபரிமலைக்கு மாலையெல்லாம் போடுவா, முருகப்பெருமானுக்கு மாலையெல்லாம் போடுவா, ஓம் சக்திக்கு மாலையெல்லாம், அந்த ஃபேஸில் அவ்வளோ தேஜஸ் இருக்கும்ல, நீங்கள் பார்த்தாலே தெரியும் விரதம் இருக்கிறவாளுக்கு. அந்த மாதிரி குலதெய்வத்துக்கு எவர் ஒரு விரதம் இருந்து அனுஷ்டித்து போகிறாளோ அந்த சாநித்தியம் அவங்க உடம்புல ஃபஸ்ட்டு தெரியறதுக்கு அவங்க முகத்தில் கண்டிப்பாக அந்த தேஜஸ் வந்து இருந்துட்டு இருக்கும். ரெண்டாவது பார்த்துட்டேன்னா வீட்டில் செல்வ வளம் கூடி வந்துடும். அதுலேயே குலதெய்வத்துடைய அனுகிரகம் வந்துடுத்துன்னு உங்களுக்கு ரொம்ப அழகாக தெரிஞ்சுக்கலாம். செகண்ட் பாயிண்ட், வீட்டில் சண்டை வந்துகிட்டே இருக்கு சார், நான் ஒன்று பேசினா மனைவி ஒன்று பேசுவேன், மனைவி ஒன்று பேசுனா நான் ஒன்று பேசுவேன், அக்கா ஒன்று பேசுவேன், நான் ஒன்று பேசுவேன், தம்பி ஒன்று பேசுவேன், நான் ஒன்று பேசுவேன், சித்தப்பா சும்மா திட்டிகிட்டே இருப்பார், எங்கள் அப்பா பேசிகிட்டே இருப்பார். ஓ அப்படியெல்லாம் சொல்கிறவா, வருத்தப்பட்டவா, துக்கப்பட்டவா, வேதனைப்பட்டவா, துயரப்பட்டவாளுக்கு மாற்றங்கள் இருக்கும். குலதெய்வத்தினுடைய வழிபாடு பண்ணால் தேர்டு பாயிண்ட் இது சக்ஸஸ் ஆகிடும், இந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடும். அது வந்து நல்ல வித்தியாசம் தெரியுது. அந்த குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் வீட்டில் ரொம்ப நன்னா இருக்குது. நீங்கள் வீட்டில் செடி கொடிகள்லாம் வச்சுருப்பீங்க, அந்த செடி கொடிகள்லாம் வாடாமல் அப்படி ஜம்முன்னு இருந்துட்டு இருக்கும். புஷ்பங்கள், அந்த புஷ்பம் வந்தால் நிமித்தத்தில் காமிச்சு கொடுக்கும். இது ஒரு நாலாவது விஷயம். ஏதாவது ஒன்று பிளானிங் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க. அஞ்சாவது பாயிண்ட், சில பேர் எங்கே சார் வெளியில் கிளம்பி போனால் ம் ஐயோ சம்சாரம் தனியாக போகணும், நான் தனியாக போகணும், அங்கே போனதுக்கப்புறம் நான் எல்லாம் பண்ணி கொடுத்து கடைசியில் திட்டு வாங்கணும், ஒன்றும் சரிப்படாது சார். எங்கே எத்தனை சாப்பாடெல்லாம் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க, கடைசியில் அவர்கிட்ட நல்ல பேர் வாங்க முடியுமா? ம் என்னத்தை பண்ணிட்டேன்னு கேட்டுருவார். இதா சார் அப்படின்னு சொன்னதெல்லாம் மாறிடும். நல்லா பார்த்தீங்கன்னா வெளியில் எங்கேயாவது கிளம்பினா குடும்பத்தோடு அப்படி ஜாலியாக ஜம்முன்னு போவா. அது ஒரு சந்தோஷமான விஷயம், அது ஒரு ஆனந்தமான விஷயம். ஏன்னா அந்த காலத்தில் தம்பதியாக இருந்து அப்படி சௌபாகியமாக சந்தோஷமாக குழந்தை குட்டியோடு அப்படி ஜம்முன்னு போகும்போது நாலு பேர்த்தோட கண்ணு படும்னு சொல்லுவா இல்லையா, அதுதான் உண்மை. இப்போ ஆறாவது விஷயம் சொல்லி முடிச்சிருக்கேன், ஏழாவது பாயிண்ட் வந்தாச்சு சார். மட்ட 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 மட்டன்னு வந்துட்டே சார், ஏழாவது பாயிண்ட்டுக்கு வந்துட்டே சார். ஏழாவது பாயிண்ட் என்ன சொல்லுங்கள் சார், நாங்கள் ரெடியாக இருந்துன்னு இருக்கோம், பார்த்துன்னு இருக்கோம், கேட்டுன்னு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறவா. குலதெய்வ வழிபாடு, குலதெய்வத்துடைய அனுகிரகம் இருக்கிறவங்க அந்த வீட்டில் கண்டிப்பாக பார்த்தேன்னா புத்திர தோஷம் இருக்கவே இருக்காது. எல்லாத்துக்கும் குழந்தை இருக்கும், எல்லாத்துக்கும் குழந்தை இருக்கும். ஏன்னா குல விருத்தினி, அதாவது குலத்தை விருத்தி பண்ணக்கூடிய சக்தி உண்டு. குல விருத்தி பண்ணுறதுக்கு குலதெய்வம் ரொம்ப முக்கியம். இதுதான் ஏழாவது பாயிண்ட். இதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாக வைக்கணும் ஆக்சுவலி. அது ஏழாவது பாயிண்ட்டாக வைக்கிறேன். குழந்தைகளுக்கு வரக்கூடிய ஆபத்தை போக்கும் எட்டாவது பாயிண்ட்டு. குழந்தைகளுக்கு வரக்கூடிய ஆபத்தை போக்கி கொடுக்கும். ஷோ என் பையன் கீழே விழுந்துருப்பா, என் பொண்ணு கீழே விழுந்துருப்பா சார் இப்படிங்கிறதுக்குள்ள தப்பிச்சா, இதெல்லாம் குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் தான். நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்க, நீங்கள் என்ன வேணால் நினச்சிக்கோங்க, ஆனால் குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இல்லாமல் இது எதுவுமே இருக்காது. இந்த எட்டாவது பாயிண்ட் சொல்லிட்டேன். ஒன்பதாவது பாயிண்ட்டு ஒன்பதாவது பாயிண்ட்டு பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால், அவள் வீட்டில் நிறைய சொத்து சேருங்க. சொத்து நிறையா வாங்குவாள், நிறைய சொத்து வாங்குவாள். அதுவும் பார்த்துட்டேன்னா ரொம்ப சுபீக்ஷமான வீடு, சுபீக்ஷமான சொத்து வாங்குவாள். இதெல்லாம் ஒன்பதாவது. அடுத்து பத்தாவது பாயிண்ட், இது சத்தியமாக நடக்கும். சப்போஸ் வெளிநாட்டில் இருந்தால் அது வாய்ப்பு இல்லை, உள்ளூரில் இருந்தால் வீட்டுக்கு டெய்லி கோமாதா வரும், பசுமாடு டெய்லி வந்து நின்று கத்தின்னு போகும். சுப சகுனம்னு சொல்லுவாள். வெளிநாட்டில் இருந்துன்னு இருக்கிறவாளுக்கு டக்குன்னு கோ கோயிலுக்கு போயிட்டு வர்றது, ஒரு நல்ல நிகழ்ச்சி நடக்கிறது, நல்ல தெய்வ விஷயங்கள் கேட்கறது, நல்ல செய்திகள் காதில் கேட்கறது, இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குலதெய்வத்தினுடைய அம்சம் வீட்டில் இருந்தால் இவ்வளோ விசேஷங்கள் உண்டுங்க. இந்த பத்து பாயிண்ட்ஸ் இருக்குது, இதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பத்து பாயிண்ட்ஸை நீங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கா கீழே கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. கஷ்டம் இருந்தது சார் அப்படின்னு சொன்னாவா இப்போ எனக்கு மாறிடுச்சுன்னு சொல்லும்போது பாசிட்டிவாக நீங்கள் சொல்லி பாருங்கள், ரொம்ப விசேஷமான பலன் உண்டு. மீண்டும் சந்திப்போம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. நன்றி, நமஸ்காரங்க.